மலைவாழ் மக்களுங்கிறதுனால பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. எட்டாவது முடிச்சோடனே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அந்த குழந்தைகள் மேலேருந்து மலையிலேருந்து கீழே வந்து இந்த மாதிரி ஒரு உலகத்தை பார்த்ததே கிடையாது. அதனால நான் என்ன செய்வேன், எங்கேயாவது வெளியில போனால் செல்ல ஃபோட்டோ எடுத்து எடுத்துட்டு வந்து இது இப்படி தான்டா இருக்கும், கடல்னா என்னன்னு தெரியாது அவங்களுக்கு, சுனாமினா என்னன்னு தெரியாது. அந்த ஒவ்வொரு ஃபோட்டோஸும் இப்படியெல்லாம் ஊர் இருக்குமா, ஓ தண்ணினா இப்படி தான் இருக்குமா, கடல்ல இவ்வளோ பெருசாக இருக்குமா. அவன் கிணத்தை தவிர வேற எதையும் பார்த்ததில்ல சார் என் பிள்ளை. அப்போ அவங்களுக்கு என்னென்னலாம் நம்ம என்னால் கொடுக்க முடியுமோ அது எத்தனையும் நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
அழகுங்க. என் புள்ளைன்னு சொன்னீங்கல்ல, அது பேசுவாங்களா?
ரேங்க் கார்டு நாங்கள் பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்போ போய் வாங்க போகிறோம். போகும்போது எங்களுக்கு அங்கே அசிங்கத்தோட தான் சார் நாங்கள் வெளியே வரோம். என்னென்னா, இந்த பையனா இது பொறுக்கி மாதிரி தெரியுமே, இது அந்த பசங்களோட அப்படி திரிஞ்சிட்டு இருக்கு, இதெல்லாம் எதுக்கு இங்கே சேர்த்துட்டு இருக்கீங்க, டிசி வாங்கிட்டு போங்க.
சார். எந்த ஒரு ஆசிரியரும் அந்த மாதிரி செய்யவே மாட்டாங்க சார். அதாவது செல்ல பேர் வச்சு கூப்பிடுவாங்களே தவிர அந்த அது வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு திரும்ப பார்க்கும்போது ஏய் அவன் தாண்டா நீ அப்படின்னு செல்லமா ஞாபகப்படுத்துறதா வருமே.
மேம் அந்த இடத்துல நான் பாதிக்கப்பட்டேன்.
சார் ஹண்ட்ரட் மார்க்ஸ் எடுக்கிற பிள்ளைங்க திரும்பி கூட பார்க்காது சார். உண்மையாக சொல்கிறோம் சார். இந்த பிலோ ஆவரேஜ் ஆவரேஜ் மேம் சொன்ன மாதிரி இந்த பிள்ளைங்க சார் நாட்டி ஒன்ஸை தள்ளி வைக்கிறோன்றாங்க. We enjoy each and every attitude of the naughty ones. அந்த பிள்ளைங்களோட பேரை வச்சு கூப்பிடுவோம் சார். இன்னைய வரைக்கும் எனக்கு சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். இன்னைய வரைக்கும் வந்து ஒரு பிள்ளை வந்து முந்தானேத்து எங்களோட ஃபேர்வெலுக்கு வந்து பாஸ் பீப்புள் வந்தாங்க.
பசங்க டீச்சர்ஸ் மேல வைக்கிற கம்ப்ளைண்ட் என்ன?
என்னோட கிட் ஒன்று அவங்க ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா நான் டைம் எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், short period because of portions ஹெவியாக இருக்குது, எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அவங்க என்ன கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்கன்னா யார் சீக்கிரம் முடிக்கிறாங்களோ அவங்கள மட்டும் சைன் பண்ணிட்டு விட்டுறாங்க. யார் வந்து முடிக்கலையோ அவன் ஒரு லைன் கூட எழுதியிருக்க மாட்டான். அவனை பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட்ஸே வந்து சொன்னாங்கன்னா கூட ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும் போது அடுத்த நாள் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் ரிப்பீட் ஆகும். அவங்ககிட்ட கேட்கும்போது மேம் என்கிட்ட கேட்கல அதனால நான் எந்திரிக்கல. அட்லீஸ்ட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹை லெவலில் இருக்கிறவங்களை மட்டும் கான்சன்ட்ரேட். வெற்றிங்கிறது என்னது அப்படின்னா அடிமட்டத்தில் இருக்கிற ஸ்டூடெண்ட்லேருந்து டாப்ல இருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பாஸ் ஆகணும், நல்ல மார்க் வாங்கணுங்கிறது அந்த காலத்துல இருந்துச்சு. இந்த காலத்துல ஹை லெவலில் தான் பார்க்குறாங்க. இந்த ஸ்டூடெண்ட் முடிச்சிட்டானா ஓகே ஃபைன், இந்த ஸ்டூடெண்ட் முடிக்கலையா அதை அதை பார்க்கறதே கிடையாது. ஈவன் பேரண்ட்ஸ் சொன்னாலுமே அதுலேருந்து நாங்கள் என்ன சொல்கிறோன்னா அப்போ ஆன் டாப் ஆஃப் it நான் உட்காந்து ஒரு சின் சின்ன example three and half hours மினிட்ஸாக calculate பண்ண சொல்லி ஒரு இது கிட்டத்தட்ட நான் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அவனுக்கு ஸ்பெண்ட் பண்ணேன் அவனை கிளியர் பண்ணுறதுக்கு. அதை புரிய வச்சு புரிய வச்சு புரிய வச்சு பல எக்ஸாம்பிள் சொல்லி. அப்புறம் லாங்குவேஜ்னு வரும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் லாங்குவேஜில் வீக்காக இருக்காங்க, ஸோ அதனால அந்த பையன் வந்து நல்லா வந்து பேச மாட்டேங்கிறான் அப்படின்றாங்க. அதுக்காக பேரண்ட்டுங்க உட்காந்து லேர்ன் பண்ணி example my self Hindi English எல்லாமே நான் உட்காந்து படித்து குழந்தைக்கு வந்து டீச் பண்ணுற சுச்சுவேஷனில் வந்துச்சு. நான் படிக்க படி ஃபஸ்ட்டு கிளாஸ்ல இருக்கும்போது என் பையன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க் தான் வாங்கினான் லாங்குவேஜ். இப்போ நான் லேர்ன் பண்ணி அவனுக்கு லேர்ன் பண்ண வச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஆவரேஜ் தான் வந்திருக்கான். இல்லை நான் சொல்ல, ஏன்னா தேர்ட் கிளாஸ் தான் இருக்கான். போக போக ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் நான் விட்டுட்டேன், அதுக்கப்புறம் நான் எஃபர்ட் போட்டேன்னு சொல்ல வரேன்.
எல்லா பேரண்ட்ஸும் உங்க பிள்ளைங்க மார்க் எடுக்கலன்னு பேசுனீங்களே, யாராவது ஒரு பேரண்ட்ஸாவது மாற்றுத்திறனாளி மாணவர்களும் இங்கே அரசாங்க பள்ளியில படிக்கிறாங்க, அவங்களையும் நாங்க பாத்துக்கிறோங்கிறத யோசிச்சிங்களா? அந்த குழந்தைகளை பத்தி யாருமே பேசவே இல்லையே. என்னோட பள்ளியில சார் காந்தியப்பன் ஒரு மாணவன், அது ஒரு பழங்குடி மக்கள் வாழ்ந்த பகுதி, நெய்யமலைன்னு சொல்லிட்டு மூக்குல இதெல்லாம் போட்டிருப்பான், இப்படியே தான் பார்ப்பான், யாரும் பக்கத்துல வந்துடக்கூடாது, அடிச்சிருவான் இல்லை கடிச்சு வச்சிருவான். அப்படிப்பட்ட ஒரு மாணவனை பக்கத்துல போய் உட்காந்து அவன் மூக்கு ஒழுகுவான், ஒழுங்கா சாப்பிட மாட்டான், அப்படிதான் இருப்பான். அந்த மாணவனையும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் திருத்தி, அடிக்கக்கூடாதுடா, கடிக்கக்கூடாதுடா, தப்புடா அப்படின்னு அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வச்சுட்டு, ஒரு நாள் கிளாஸ்ல ஒரு பையன், சூர்யான்னு ஒரு பையன் தப்பு பண்ணிட்டான். நான் அடிக்க போகலாம், காந்தியப்பா நான் அவனை அடிக்கவா அப்படின்னு கேட்குறேன். ஆனா டீச்சர், பேச்சு சரியா வராது. ஆனா டீச்சர், ஆனா ஏன் அன்பா சொல்லு, அன்பா சொல்லு. அவன் கேட்டுக்கான், சூர்யா நல்ல பையன் அப்படின்னு அவனோட லாங்குவேஜில் சொல்றான். அப்ப அடிச்சது அடிக்கணும் கடிக்கணுங்கிற இருந்த பழக்கத்தை கூட அதை தப்புன்னு நாங்க ஒவ்வொருத்தனா மாற்றக்கூடிய திறமை ஆசிரியர்கள்கிட்ட மட்டும்தான் சார் இருக்கு.
மேடம், மாணவர்கள்னாலே ஒண்ணுதான். இதில் நீங்க மாற்றுத்திற மாற்றுத்திறனாளி இல்ல நல்லா இருக்க பசங்கன்னு பிரிச்சு பேசக்கூடாதுல்ல.
அதாவது பொறுங்க, நான் சொல்லி முடிச்சிடறேன்.
மாணவர்கள்னாலே சமம் தானேங்க.
இல்ல இல்ல மாற்றுத்திறனாளியும் இருக்காங்கன்னு நான் சொல்ல வரேன்,
மாணவர்கள்னாலே சமம் தான். நீங்க அதுல மாற்றுத்திறனாளி நல்லவர்கள் நீங்க பிரிக்க கூடாதுல்ல.
முடிச்சிடறேன்.
மாணவர்கள்ன்ற சமம் தான்.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல பார்த்தவங்க எம்ஆர் ஸ்டூடெண்ட்டும் இருக்கிறாங்க, அவங்கள ஐஇடி ஸ்டூடெண்ட்ஸும் இருக்கிறாங்க. எந்த ப்ரைவேட் ஸ்கூல்லையும் அந்த மாதிரிலாம் நாங்கள் சொல்ல கிடையாது. அந்த மாணவர்களையும் நாங்கள் கவனிக்கிறோம், அவங்களையும் எங்கள் பிள்ளைகளாக தான் கவனிக்கிறோம்னு சொல்ல வரோம். அவங்களையும் நாங்கள் விட்டுறது கிடையாது.
இல்ல இப்போ இப்போ டாபிக் வந்து
அவனை அவன் கேட்பான், சார் இது என்ன டீச்சர் சொல்லிக் கொடு அப்படிம்பா. இப்போ மற்றவங்கன்னா என்ன சொல்லுவாங்க, நீ சொல்லி கொடுத்தா மட்டும் உனக்கு புரிஞ்சிருமா அப்படிம்பாங்க. நான் அப்படி இல்லை, அதை வாசிச்சு காமிப்பேன். ஓ அப்படியா அப்படின்ட்டு அவன் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை தானே மேம்படுத்த ஆரம்பிச்சான். ஒவ்வொரு மாணவனுக்கும் அவன் யாருங்கிற அடையாளத்தை நம்ம காமிச்சிட்டோம் அப்படின்னாலே அவன் சிறப்பாக வந்துருவான் அப்படிங்கிறதான்.
உங்க பேரு என்ன?
எழிலரசின் சார்.
எழிலரசி டீச்சர். நீங்க எவ்வளோ வருஷமா டீச்சராக வேலை செய்றீங்க?
பதினஞ்சு வருஷமா இருக்கேன் சார்.
பதினஞ்சு வருஷமா இருக்கீங்க. எந்த ஊர்ல டீச்சரா இருக்கீங்க?
நான் சேலத்தில் இருந்தேன் சார், நெய்யமலைன்னு சொல்லிட்டு ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள் பழங்குடி மக்களுக்காகவே. அந்த பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் கிடையாது சார், தண்ணி வசதி கிடையாது, கரண்ட்டு கிடையாது. நான் போகும்போதே கீழே விழுந்து தலையில் அடிபடாத குறையா சகதியில் பரண்டு இப்படி தான் நான் போனதே. மலை மேலே ஒரு எட்டு கிலோமீட்ரு போகிறதுக்கே ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகும். அந்த அளவுக்கு போகும்போதே நான் முடிவு பண்ணேன், அப்பா இப்படி ஸ்கூல்லாம் நம்ம சேரக்கூடாது, கையெழுத்தை போட்டோமா அடுத்த ஆர்டரை வாங்கிட்டு எங்கிட்டாவது ஓடணுண்டான்னு. அங்கே போய் இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்க்கவும் அப்போ முடிவு பண்ணேன் சார், இந்த பள்ளிக்கு தான் நம்ம வரணும், இங்கே தான் நம்ம பணியாற்றணும்னு சேவை செய்யணும், இந்த மக்களுக்காக தான் இருக்கணும்னு செஞ்சு பனிரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து அதே பள்ளியில தான் இருந்தேன் சார். மலைவாழ் மக்களுங்கிறதுனால பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. எட்டாவது முடிச்சோடனே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அந்த குழந்தைகள் மேலேருந்து மலையிலேருந்து கீழே வந்து இந்த மாதிரி ஒரு உலகத்தை பார்த்ததே கிடையாது. அதனால நான் என்ன செய்வேன், எங்கேயாவது வெளியில போனால் செல்ல ஃபோட்டோ எடுத்து எடுத்துட்டு வந்து இது இப்படி தாண்டா இருக்கும், கடல்னா என்னன்னு தெரியாது அவங்களுக்கு, சுனாமினா என்னன்னு தெரியாது. அப்படிப்பட்ட மாணவர்களை எப்படி நம்ம முன்னேற்றுறதுன்னு ஒவ்வொருத்தர்கிட்டையாவும் ஒரு ஆசையை உருவாக்குவேன். நீ யாருன்னு உன்னை அடையாளப்படுத்திக்க அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த ஒவ்வொரு ஃபோட்டோஸ்லையும் இப்படியெல்லாம் ஊர் இருக்குமா, ஓ தண்ணினா இப்படிதான் இருக்குமா, கடல்ல இவ்வளோ பெருசாக இருக்குமா. அவன் கிணத்தை தவிர வேற எதையும் பார்த்ததில்ல சார் என் பிள்ளை. அப்போ அவங்களுக்கு என்னென்னலாம் நம்ம என்னால் கொடுக்க முடியுமோ அது எத்தனையும் நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
அழகுங்க. ஏன் புள்ளைன்னு சொன்னீங்கல்ல, அது பேச்சுவாக்கில் அது ரொம்ப அழகா இருந்தது. சரி, இப்போ என்ன பிரச்சனைனா, உங்களை மாதிரி டீச்சர் எல்லா பள்ளியிலும் இருந்துட்டா இந்த பிரச்சனையே இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
இந்த பிரச்சனையே வராது சார்.
காந்தியப்பன் சார் அந்த மாற்றுத்திறனாளி மாணவன் பேர். நான் அந்த பன்னிரெண்டு ஆண்டு முடிச்சுட்டு என்னோட குடும்ப சூழ்நிலைக்காக நான் வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி இப்போ திருச்சி மாவட்டம் கருத்தக்கோடங்கிப்பட்டியில் நான் பணியாற்றுறேன் சார். நான் வரும்போது அவனுக்கு எப்போவுமே என்ன என் டெய்லி நான் சாப்பாடு கொடுத்துருவேன். என் பக்கத்தில் தான் உட்கார வச்சு சாப்பிட வைப்பேன். ஸ்நாக்ஸ் என்ன வேணுமோ எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி அவனுக்கு கொடுப்பேன். அந்த பையை தூக்கி வச்சுட்டு எல்லா மாணவர்களும் அழுது ஒரு ஐம்பது பேர் வரைக்கும் எனக்கு ஆறுதல் சொல்லி வீட்டெல்லாம் விருந்து வச்சு வழி அனுப்பிச்சு வச்சாங்க. எனக்கு அப்போ கூட மனசை கெட்டி வச்சுக்கிட்டேன், அழுக வரல. ஆனால் அவன் டீச்சர் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஏன் முன்னாடி அழுகாம, நான் அழுதா டீச்சர் அழுதுருவாங்க அப்படின்னு அந்த பிஸ்கெட் பாக்கெட்டை நான் வச்சிருந்து நான் போனதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையும் சொல்லி சொல்லி அழுதானா சார், எங்கள் டீச்சர் என்னை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு. ஆனால் இன்னைக்கும் ஒரு திருவிழா எதா இருந்தாலும் டீச்சர் கூப்பிடு டீச்சர் கூப்பிடுன்னு என்கிட்ட ஃபோனில் பேசுவான் சார். இப்போ அவன் டென்த்து முடிச்சுட்டு டுவெல்த்தும் முடிச்சுட்டான் சார். எனக்கு அதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்வு
இல்லை, எனக்கு ரொம்ப ஆத்ம திருப்தியாக இருந்தது என்ன விஷயம்னா, ஒரு தாயோட அன்போட ஒரு டீச்சர் இருக்கிறதுங்கிறது வந்து எல்லா மாணவர்களும் எதிர்பார்ப்பாங்க. அது இல்லாமல் போகும்போது தான் நிறைய நேரங்களை ஏமாற்றம் வரும். அப்புறம் அந்த டீச்சர் எனக்கு பிடிக்கலன்னு சொல்றது இருக்கு இல்லையா? நீங்கள் ஒரு டீச்சராகவும் தாயாகவும் இருந்து அந்த பிள்ளைகளை வழி நடத்தணும்னா ரொம்ப சந்தோஷம். ஒரு சீரியஸ் கம்ப்ளைண்ட்ஸ் வீட்டில் பிள்ளைகள் வந்து டீச்சர் மேலே வைக்கிறாங்க.
ரேங்க் கார்டு நாங்கள் பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்போ போய் வாங்க போகிறோம். போகும்போது எங்களுக்கு அங்கே அசிங்கத்தோட தான் சார் நாங்கள் வெளியே வரோம். என்னென்னா, இந்த பையனா, இது பொறுக்கி மாதிரி தெரியுமே, இது அந்த பசங்களோட அப்படி தெரிஞ்சிட்டு இருக்கு, இதெல்லாம் எதுக்கு இங்கே சேர்த்துட்டு இருக்கீங்க, டிசி வாங்கிட்டு போங்க, அதுக்காக சார் நாங்கள் அனுப்புகிறோம், நாங்கள் வந்து படிக்காத ஒரு ஒரு இதுல இருக்கோம் அப்படின்னு என் பையன் நல்லா வளரணும் அப்படின்றதுக்காக தான் நான் பள்ளிக்கு அனுப்புகிறேன். ஆனால் இவங்க புதுசாக ஒரு பேர் வச்சிருக்காங்க பொறுக்கி அப்படின்னும் போது எங்களுக்கு அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. வீட்டுக்கு வந்தோடனே தினமுமே நான் கேட்குறேன் சார், இன்னைக்கு என்ன லெசன் நடத்துனாங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க, டீச்சர் என்ன பேசுனாங்க. படிக்கிற பசங்களுக்கு முன்னுதாரணம் கொடுக்குறீங்க, படிக்காத பசங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டீங்க? லாஸ்ட் ரோல உட்கார வைக்கிறீங்க, படிக்கிற பசங்க எதிர்க்க கீழே உட்கார வைக்கிறீங்க. இது உங்களுக்கு சொல்லி கொடுத்ததா? படிக்காத பசங்களை கீழே தான் உட்கார வைக்கணும், மற்றவங்க பசங்க எதிர்க்க அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற. அப்போ இப்படி எப்படி சார் அவனுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஆகும்? அவனை ஃபர்ஸ்ட் முன்னாடி கூட்டிட்டு வந்து உனக்கு என்னடா தெரியல என்கிட்ட கேளு நான் சொல்லித்தரேன் அப்படின்றத சொல்லி ஒரு இதுவா பண்ணா பரவாயில்ல சார்.
சார். எந்த ஒரு ஆசிரியரும் அந்த மாதிரி செய்யவே மாட்டாங்க சார். அதாவது செல்ல பேர் வச்சு கூப்பிடுவாங்களே தவிர அந்த அது வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு திரும்ப பார்க்கும்போது ஏய் அவன் தாண்டா நீ அப்படின்னு செல்லமா ஞாபகப்படுத்துறதா வருமே, பொறுக்கிங்கிற வார்த்தையெல்லாம் எந்த ஆசிரியரும் பயன்படுத்தவே மாட்டாங்க சார்.
மேம் அந்த இடத்துல நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் மேம். மேம் அந்த இடத்துல நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
அதுதான் இல்லைம்மா.
எங்க வீட்டுல நடந்ததை வச்சுதான் நான் சொல்றேன், மத்த பிள்ளைங்களை பத்தி நான் பேசல.
சார்
என்னுடைய வீட்டுல வச்சு தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன்.
பேரண்ட்ஸ் தவறுற ஒரு முக்கியமான இடம். அந்த மாதிரி ஒரு பெயரை கூட குறிப்பிட்டால் அது வந்து எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்க உங்களுக்கு இன்னைக்கு தெரியும், ஒரு மாணவரை எங்களால வந்து அடிக்கவும் முடியாது, ஒரு மாணவரை ஒரு கடுமையான வார்த்தைகளால் பயன்படுத்த முடியாது. அந்த மாணவருடைய உளவியல் பாதிக்கப்படும் சிந்திக்கிறவங்க நாங்க.
ஆக்சுவலாக இவங்களுக்கு யாருக்குமே தெரியல, பசங்க வந்து பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு மாஸ்கோட தான் இருக்காங்க. அந்த மாஸ்க் வந்து எப்போ வந்து வெளிப்படும் அப்படின்னா, அவன் வந்து அவனோட பியர் குரூப்ல இருக்கும் போதும் அதை அப்சர்வ் பண்ற டீச்சர்ஸ்க்கு தான் தெரியுது இந்த பிள்ளை உண்மையா தப்பு பண்ணான்னு. அவங்க நினைச்சிருப்பாங்க, ஐயோ என் பிள்ளை வந்து ஒரு தப்பும் பண்ண மாட்டான். எங்களுக்கு தெரியும் சார், நாங்கள் அந்த இவங்க அந்த சென்டம் எடுக்கிற பிள்ளைக்கு எங்களோட உதவியே தேவையில்லை சார், அவனால முடியும். ஆனா அந்த கடைசியில வந்து வெறும் ஆவரேஜ் இல்ல இல்ல சார், அது அது தள்ளி வைக்கிறதா.
நீங்க அப்படி சொல்லி சொல்லி தான் மற்ற மாணவர்களை தள்ளி வைக்கிறீங்க. அதுதான் உண்மை. மற்றவங்கள புறக்கணிக்கிறீங்க. நீங்க ஒருத்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க.
அடுத்தது டவுட்டை நாங்கள் கிளாரிஃபை பண்ணாம இல்லை சார். நிறைய ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லையும் நிறைய ஸ்கூல்ஸ்லையும் ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்காங்க. ஆனால் கொடுத்துருக்கிறது ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். எங்களோட சிலபஸ் பேட்டர்ன் லெசன் பிளான் போடும் போதே ஒன் வீக்குக்கு இவ்வளோ நாங்கள் முடிக்கணும்னு போடுவோம். ஆனால் அது வந்து ஒன் வீக் வந்து அட் அ ஸ்ட்ரெச் வந்து டுவெண்ட்டி எயிட் பீரியட்ஸும் கவர் பண்ணுற மாதிரி இருக்காது. அவுட் ஆஃப் டுவெண்ட்டி எயிட் வந்து நான்லாம் பிஜி டீச்சர்ஸ், நாங்கள் ஹேண்டில் பண்ணுறது தேர்ட்டி நைன் பீரியட்ஸ் இருக்குது sir. Seven forty five we step into the class and five thirty நாங்கள் வெளியில் வரோம். இதில் ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் தான் நார்மல் சில்ட்ரனை நாங்கள் ஹேண்டில் பண்ணுறது, அதாவது normal in sense sixty and above. அதுக்கப்புறம் வந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் நாங்கள் இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒன் டு ஒன் நாங்கள் கொடுக்கறது ஸ்லோ ப்ளூமர்ஸ்க்கு தான் நாங்கள் கொடுக்குறோம். என் பிள்ளை மார்க் எடுக்கணும்னு மட்டும்தான் அவங்களால யோசிக்க முடியும் சார். நாங்கள் ஐம்பது பிள்ளையும் எடுக்கணும். எங்களுக்கு வந்து சென் பர்சன்ட் நாங்கள் ரிசல்ட் வருதுன்னா it is not that everyone are going to get centum, but each and every child must get to another class. Sir hundred marks எடுக்கிற பிள்ளைங்க திரும்பி கூட பார்க்காது சார், உண்மையாக சொல்கிறோம் சார். இந்த பிலோ ஆவரேஜ் ஆவரேஜ் மேம் சொன்ன மாதிரி இந்த பிள்ளைங்க சார் நாட்டி ஒன்ஸை தள்ளி வைக்கிறோன்றாங்க. We enjoy each and every attitude of the naughty ones. அந்த பிள்ளைங்களோட பேரை வச்சு கூப்பிடுவோம் சார். இன்னைய வரைக்கும் எனக்கு சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ், இன்னைய வரைக்கும் வந்து ஒரு பிள்ளை வந்து முந்தானேத்து எங்களோட ஃபேர்வெலுக்கு வந்து பாஸ் பீப்புள் வந்தாங்க. வரும்போது மேம் எப்படி இருக்கீங்க, வாடா கபிலன்னு நான் சொல்லும் போது அந்த பிள்ளை எப்படி மிஸ் என்ன ஞாபகம் வச்சிருக்கீங்கன்ட்டு, டே உன்னெல்லாம் மறக்க முடியுமாடா, என்னை அழவிட்டவல்ல. ஏன்னா அதை நாங்கள் என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணதுனால அந்த பிள்ளை இன்னைக்கு டிஃபென்ஸ் படிக்கிறான். அப்பா அம்மா ரெண்டு பேருமே போலீஸ். அம்மா வந்து சொன்னாங்க எங்களால் பண்ண முடியல, இவங்க சொல்றாங்க அடிக்கலன்னு. நாங்கள் வந்து கண்டிக்கிறோம், பனிஷ்மெண்ட் கொடுக்கல. கண்டிப்புன்றது ஸ்ட்ரிக்ட்னஸ். அந்த ஸ்ட்ரிக்ட்னஸ்க்காக நான் போடுவேன் சார். நான் வந்து குச்சியெல்லாம் இல்லை, சும்மா கையிலேயே தட்டுவேன். ஆனால் அந்த பிள்ளைக்கு தெரியும் மிஸ் கண்டிக்கிறது என்னோட நலனுக்கு தான்ட்டு. பேரண்ட்ஸ் என்ன, ஐயோ மற்றவங்க முன்னாடி அசிங்கமாயிடும் என் பிள்ளைய நான் இப்போ கண்டிச்சா அவன் என் பிள்ளைன்னு கூட சொல்லாமல் அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நாங்கள் அப்படி இல்லை. அங்கே இருக்கும் போது அது டுவெல் சி செக்ஷனா டுவெல் டி செக்ஷனா எந்த மிஸ்ஸுன்னு தான் ஃபஸ்ட்டு கேட்பாங்க. கிளாஸ் டீச்சரை பார்க்கணுன்னும் போது அதுக்கான டைமை கொடுத்துருக்கோம். ஏன்னா நாங்கள் கிளாஸை விட்டு வரக்கூடாதுன்னு. நாற்பது நிமிஷத்தில் பத்து நிமிஷத்துக்கு மேலே இருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்களே சார். இல்லை சார், ஏன்னா நாங்கள் அப்போ விட்டுட்டு போனால் கூட அந்த பிள்ளைங்க வந்து இப்போல்லாம் மோஸ்ட்லி வந்து ஹைப்பர் ஆக்டிவாக தான் இருக்காங்க பிள்ளைங்க.
இவங்க நினச்சிருக்காங்க என் பிள்ளை வந்து ஒரு இடத்துல உட்காந்துருப்பான், பேச மாட்டான், ரொம்ப அமைதிங்க, என் பையனா செஞ்சான் அப்படின்வாங்க. நிறைய விஷயங்கள் பாசிட்டிவ் மட்டும்தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் பாசிட்டிவ் மட்டும்தான் பார்க்குறீங்க, நாங்கள் நெகட்டிவாக பார்க்குறோம். அதை தாண்டி அவனுக்குள்ளே இருக்க இண்டிவிஜுவாலிட்டி, பாசிட்டிவிட்டி, யூனிக்னஸை பார்க்குறோம் சார். அதை மேலே கொண்டு வரதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ நாங்கள் செய்கிறோம். டே ஒரு பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, நான் நானும் வக்கீல், என் தம்பியும் வக்கீல், என் பையன் வக்கீலாக தான் வரணும் சார். அவன் ஃபோட்டோகிராஃபி அவ்வளோ நல்லா பண்ணுவான் சார். நாங்கள் ட்ரிப்பு போனோம், அவனை மாதிரி அவ்வளோ ஃபோட்டோ நல்லா பண்ணல. அந்த இண்டிவிஜுவாலிட்டியை